10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உடனடியாக நீதி வழங்குவதற்கான மாய மந்திரக்கோல் ஏதும் நீதிமன்றத்திடம் இல்லை என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் காட்டமாக தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தின் தெற்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்தில் இருக்கும் ஜெய் நகரில் 2 நாட்களுக்கு முன் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக 19 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவத்தை தொடர்ந்து போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை உருவானது. இந்த விவகாரம் தொடர்பாக கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதை அவசர வழக்காக விசாரித்த நீதிபதி திரிதங்கர் கோஷ், குற்றவாளி என தாங்கள் கருதுபவர்களுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இது உச்சநீதிமன்றமும் மாநில உயர்நீதிமன்றங்களும் சந்திக்கும் பெரிய பிரச்சினை என்று வேதனை தெரிவித்தார். மேலும் உடனடியாக நீதி வழங்குவதற்கான மாய மந்திரக்கோல் எதுவும் நீதிமன்றங்களிடம் இல்லை என்று காட்டமாக கூறிய அவர், நீதி வழங்குவது என்பது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். தங்கள் முன் இருக்கும் ஆவணங்கள் அடிப்படையில்தான் நீதிமன்றங்கள் செயல்படும். ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாகவோ அல்லது பாதிக்கப்பட்டவருக்கு ஆதரவாகவோ நீதிமன்றம் ஒருதலைபட்சமாக செயல்படாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்.